இதாங்க போகிற ரோட்டுங்க. இந்த ரோட்லேருந்து 500 மீட்ரு உள்ள. இது உத்திரமேர்லேருந்து வர ஸ்டேட் ஹைவே. இந்த டூ வீலர் போகுது பாருங்கள், இதுலேருந்து தான் 500 மீட்டருங்க. டூ வீலர் ஒன்று போகுது பாருங்கள், இதுலேருந்து தான் 500 மீட்ரு சைட்டு ஊரை ஒட்டி வருது. இதாங்க மதுராந்தகம் போகிற ரோட்டுங்க. இங்கேருந்து சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் நேஷ்னல் ஹைவே வந்து 6 கிலோமீட்ரு, பஸ் ஸ்டாண்டு வந்து மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்டு வந்து 10 கிலோமீட்டருங்க. இந்த வழியாக தான் போனோம். இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இதை பாருங்கள், இது பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் 50 மீட்ரு நடந்து போகணுங்க உள்ள, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதாங்க சைட்டு. ஃபுல்லாக சவுக்கு போட்டிருக்காங்க. தார் ரோடுங்க இது. தார் ரோடு ஃப்ரண்டேஜு 250 அடிங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். புஞ்சை இடம் இது. இது போர் போட்டுக்கிறாங்க. இந்த போர் தான் 25 ஏக்கர் இறக்குதுங்க. இந்த போர் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே சவுக்கு தான். 2 வருஷத்துக்கு சவுக்கு போட்டுக்கிறாங்க. இது வந்து ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. நமக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. கரண்ட்டெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஃபுல்லாக சவுக்கு தான் பாருங்கள். இந்த தார் ரோடு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே சவுக்கு போட்டுக்கிறாங்க. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது மொத்தம் 2 சர்வீஸ் இருக்குது. ஆனால் ஒரு சர்வீஸ் தான் நமக்கு தராங்க. ஃபுல்லாக சவுக்கு பாருங்கள். தார் ரோடு காட்டுறேன் பாருங்கள்.